தியானம்ங்கிற சொல்கிறோம் பார்த்தீங்களா? தியானம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, எண்ணமற்ற நிலை. இதுதான் உயர்ந்த நிலை தியானம். ஹாஸ்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஹாஸ்ய யோகம்னா வேற ஒன்றுமே இல்லைங்க, சிரிப்புங்க. பாருங்க, எண்ணமற்ற நிலைன்னா எப்படிங்க? கண்டிப்பாக நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்க. இப்போ இந்த எண்ணமற்ற நிலையை பாருங்களேன், நீங்களே மனசு விட்டு நீங்கள் சிரிக்கிறீங்க. சிரிக்கும்போது ஏதாவது எண்ணங்கள் வருதாங்க? நீங்கள் மனசு விட்டு சிரிக்கிறீங்க பார்த்தீங்களா, ஏதாவது தாட்ஸ் வருமாங்க மேடம்? இவ்வளோதாங்க மேடம். இதுதான் இந்த நிலை தான் தியான நிலை. நீங்கள் இந்த புருவத்து மத்தியை கவனிங்க, உச்சந்தலையை கவனிங்க, ஹார்ட்டை கவனிங்கன்னு சில தியானங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் தியானம் கிடையாது, தியானத்திற்கான ரூட்டு, வழி, அதாவது தாரணைன்னு சொல்லுவாங்க. தியானம் என்பது 7வது படிநிலை, தாரணைங்கிறது 6வது படிநிலை. 6வது படிநிலை கான்சன்ட்ரேஷன் பயிற்சி நீங்கள் பண்ணும்போது தான் அப்படியே பண்ண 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 உங்களுக்கு என்ன நடக்குங்க, இயல்பாகவே தியான நிலைகளை நம்ம உணர ஆரம்பிப்போம். அந்த எண்ணமற்ற நிலை. நீங்கள் அதே மாதிரி வார்த்தைகளற்ற வார்த்தைகளை வேகமாக உளறி பாருங்க, கண்ணை மூடிட்டு கண்டபடி உளறதுங்க. இந்த பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா மைண்டு ஃப்ரீ ஆயிருங்க. அதான் எங்கள் வாத்தியார் சொல்லுவார், எண்ணுவதை நிறுத்துங்கள் எண்ணுவது கிடைக்கும், தேடுவதை நிறுத்துங்கள் தேடுவது கிடைக்கும் பார். நீங்கள் என்ன மற்ற நிலைக்கு போயிட்டு நீங்கள் என்ன வேணும்னு நினைங்க, இதுதான் அவங்க சொல்கிறாங்க. என்ன மற்ற நிலைக்கு போயிட்டீங்கனாலே உங்கள் மனதிற்கு ஒரு அபார ஆற்றல்கள் கிடைக்கும், அபார சக்தி கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் அதுக்குள்ளே போடுங்க, கிடைக்குமாம்மா. அதான் தேடுவதை நிறுத்துங்கள் தேடுவது கிடைக்கும் அப்படிம்பாங்க. நாம் அந்த நிலையை, என்ன மற்ற நிலையை நாம் பக்தி மார்க்கத்திலேயோ இது மாதிரி ஞான மார்க்கத்திலேயோ நாம் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே போதும். அதற்கப்புறம் நாம் இறைவன்கிட்ட கேட்கும்போது ஆட்டோமேட்டிக் கிடைக்கும்.